So lockdown birthday party வந்து நாங்கள் வீட்டிலே வந்து டெய்லி சாப்பிட்றனால வெளியில் போய் சாப்பிடணும் போல் ஒரு சேஞ்ச் தேவைப்பட்டுச்சு. So we are actually picnicking in the car. Yes, birthday party in the car. இதோ பாருங்க, மிஸ் ஜெய்னிதா குறிச்சிட்டு இருக்காங்க. மிஸ் ஜோவிகாவும் ஒரு பக்கம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன சாப்பிட்றாங்கன்னு பாருங்க.
ம், நான் முடிச்சிட்டேன்.
சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. Anyway, so this is also an idea to picnic in the car during lockdown days. என்ன ரெஸ்டாரண்ட் உள்ளே உட்காந்து சாப்பிட முடியல. ஸோ நாங்கள் காரில் உட்காந்து பர்த்டே கொண்டாடுறோம். Have a good weekend. See you. Bye.
Anna.
Hi, guess what we did? கோயிலுக்கு போகணும் கோயிலுக்கு போகணும்னு நினச்சிட்டு கோயிலுக்கு போக முடியல. என்னோட நான் பிறந்த ஒரு கோயில் இருக்குது. நான் எப்படி பிறந்தேன்ற ஒரு கதை இருக்குது. எனக்காகவே கட்டின ஒரு கோயில் இருக்குது. அதை நான் ஒரு நாள் ஷேர் பண்ணுறேன். முத்துமாரி அம்மன் கோயில். அங்கே போய் சம்மந்தமே இல்லாமல் அந்த கோயிலை திறந்து நைட் ஒம்போதரை மணிக்கு எனக்கு த எங்கள் எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்து பூஜை பண்ணி, இத்தனை நாள் பூட்டி இருந்த கோயில் because of lockdown, but எங்களுக்கு அந்த தரிசனம் கிடைச்சது. அது அம்மனே வந்து எனக்கு ஆசீர்வதிச்சாங்க. இத்தனை நாள் நான் போகல. ஸோ அது ஒரு beautiful feeling. I am so excited. And ஜெயாக்கு குச்சி ஐஸ் வேணும் குச்சி ஐஸ் வேணும்னு கேட்டுட்டு இருந்தா. அப்புறம் நைட்டு பத்து மணிக்கு என்ன கிடைச்சது? ரோட்ல லாக்டவுன்ல ஒரு ஈ காக்கா கடை திறந்து இல்லை. இங்க பாருங்க என்ன கிடைச்சது.